வணக்கம், என் பெயர் ஜெரி. நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். கவிதை தலைப்பு அன்பு. மனதில் அன்பு இருந்தாலே போதும், கடினமான இதயம் கூட கரையும். கோபத்தை மறக்க அன்பே சிறந்த ஆயுதம். அன்பு இருந்தாலே போதும், எதையும் சாதிக்கலாம். நன்றி.
வணக்கம், என் பெயர் பிரினிதா. நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். இப்பொழுது நான் அன்பு என்கிற தலைப்பில் கவிதை கூற வந்துள்ளேன். நிலையான அன்பிற்கு பிரிவில்லை, சொல்லாத சொல்லுக்கு அர்த்தமில்லை, தேடாத பாசத்திற்கு தோல்வி இல்லை. அன்பு என்பது ஒரு சிறந்த பரிசு. அதை பெற்றாலும் கொடுத்தாலும் சந்தோஷமே. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் விக்கி. நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் அன்பு என்பது தலைப்பில் கவிதை சொல்ல வந்துள்ளேன். அழகு என்பது இளமை உள்ளவரை, அன்பு என்பது உயிர் உள்ளவரை. நன்றி.
வணக்கம், என் பெயர் தருண். நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் கவிதை சொல்லப் போகிறேன். தலைப்பு அன்பு. சிலர் அன்பை வார்த்தையால் உணர்த்தலாம், சிலர் அன்பை உணர்வுகளால் உணர்த்தலாம். ஆனால் சிலர் அன்பை புரியாது. அதை காலம் உணர்த்தும் போதுதான் கண்கள் கலங்கும். நன்றி.
வணக்கம், என் பெயர் நிஷாந்த் விஜய். நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் அன்பு என்ற தலைப்பில் ஒரு கவிதை கூற வந்துள்ளேன். மனதில் அன்பு இருந்தாலே போதும், எதுவும் சாத்தியமே. கடினமான இதயம் கூட கரையும் அன்பு மழை பொழியும் போது. அவ்வளவு அன்பையும் மறக்க வைக்கும் கோபம், எவ்வளவு கோபத்தையும் மறக்க வைக்கும் அன்பு. நன்றி.
வணக்கம், என் பெயர் கெவின்ராஜ். நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் அன்பு என்று தலைப்பில் கவிதை சொல்லப் போகிறேன். மனதில் அன்பு இருந்தால் மலையும் தூக்கி விடலாம். இதுவே எறும்பு கூட அன்பு வைத்தால் பெருமலையும் தூக்கி விடலாம். நன்றி.